ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து குபேர சஷ்டி, வியாழக்கிழமை வரக்கூடிய சஷ்டி மிகவும் உகந்த நாள். குரு பகவானுக்கும் உகந்த நாள், முருகப்பெருமானுக்கும் உகந்த நாள். அதனால் இன்றைக்கி வந்து நம்ம வந்து கடன் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு இந்த ஒரு தீபத்தை ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து எந்த பெரிய கடன் பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக அது வந்து குறையும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு நம்ம வந்து ஒரு மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு வந்தோம், இல்லை ஆறு முறை சொன்னாலுமே போதும். அது என்ன மந்திரம்ங்கிறத நான் வந்து வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஓம் சரவணபவா போற்றிங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் முருகர் சம்பந்தமான பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ வந்து நம்மளுக்கு வந்து குபேர சஷ்டிங்கிறது வந்து மிகவும் ஒரு உகந்த நாளாக வந்து சொல்லப்படுது. இந்த வியாழக்கிழமை வந்து என்ன விசேஷ நாளாக இருந்தாலும் சரி, எந்த கடவுளுக்குரிய விசேஷ நாளாக இருந்தாலும் சரி, அது வந்து குரு பகவானோட தொடர்பு இருந்து வர்றதுனால பணம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு இந்த குபேர சஷ்டி வந்து மிகவும் வந்து ஒரு பொருத்தமான நாளாக வந்து சொல்லப்படுது. நம்ம வந்து அன்னைக்கு வியாழக்கிழமை வந்து முருகப்பெருமான் கிட்ட வந்து நம்மளோட கடன் பிரச்சனைக்காக வேண்டுதல், பணம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்காக வேண்டுதல் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து முருகப்பெருமான் வந்து தீர்த்து தருவாராம். கடன் பிரச்சனைக்காக நம்ம வந்து கந்த கடவுளோட காலடியை வந்து சரணடைஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கடன் பிரச்சனையை வந்து நம்மளை விட்டு முடிய போகுதுங்கிறதுக்கான ஒரு அறிகுறியாக இது வந்து சொல்லப்படுது. நம்ம வந்து முருகப்பெருமானோட காலடியில் போயிட்டு என்னோட கடன் பிரச்சனையை தீர்த்து தாங்கப்பான்னு எப்போ நம்ம கேட்குறோமோ நம்பிக்கையோட, அப்போ வந்து நம்மளோட கடன் பிரச்சனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் முருகப்பெருமான்கிட்ட உங்களோட கடன் பிரச்சனைக்கான தீர்வை வந்து கேளுங்க. கட்டாயமாக உங்களுக்கு அதற்கான தீர்வுகள் வந்து கிடைக்கும். இன்னைக்கு வந்து சஷ்டி திதி வந்து எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடியற்காலை மூன்றையிலிருந்தே தொடங்குதுங்க. நாளைக்கு விடிய காலை நாலு முப்பது மணி வரைக்கும் இருக்குது சஷ்டி திதி. ஸோ வந்து நீங்கள் வந்து எப்போனாலும் தீபங்கள் ஏற்றி நீங்கள் வந்து முருகப்பெருமானை வந்து வழிபாடு பண்ணலாம். காலையில் குருஹோரை நேரத்தில் வந்து நம்மளுக்கு வந்து யமகண்டம் இருக்கிறதுனால நீங்கள் வந்து மதியமோ இல்லை இரவில் வரக்கூடிய குருஹோரையில் வந்து நீங்கள் வந்து தீபங்கள் ஏற்றுங்க. மதியானம் வந்து ஒன்று டு இரண்டு, இரவு வந்து எட்டு டு ஒன்பது, இதில் வந்து எந்த ஒரு நேரத்துலையும் கூட நீங்கள் வந்து தீபங்கள் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். அப்படி என்ன தீபம் தான் நாங்கள் வந்து ஏற்றி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நீங்கள் வந்து கேட்குறீங்க அப்படின்னா, எப்போவுமே நம்ம வந்து ஆறுமுக கடவுளுக்கு ஏற்றக்கூடிய ஆறு வெற்றிலை தீபம் சர்க்கோண கோலம் போட்டு ஏற்றுங்க. சர்க்கோண கோலம் போட தெரியாதவங்க சும்மா வெறும் நம்ம ஸ்டார் கோலம் போட்டு அதில் வந்து சரவண பவாங்கிறத வந்து எழுதிட்டு ஒவ்வொரு அந்த எழுத்துலையும் வந்து ஒவ்வொரு வெற்றிலை வைத்து ஒவ்வொரு ஆறு அகல் தீபம் நெய் தீபமாக வந்து ஏற்றுங்க. கண்டிப்பாக உங்களோட கடன் பிரச்சனை வந்து குறையும். அதுக்கப்புறமா நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை வந்து நாங்கள் நீங்கள் வந்து நூற்றி எட்டு முறை எழுதுங்க. இந்த மந்திரம் எழுத கஷ்டமாக இருந்தது அப்படின்னா இந்த சரவண பவாங்கிறதையே நீங்கள் வந்து நூற்றி எட்டு முறை வந்து எழுதிட்டு வாங்க. ஒவ்வொரு சஷ்டி திதி அன்னைக்கும் நீங்கள் வந்து இதை வந்து தொடர்ந்து எழுதிட்டு வரும்போது கண்டிப்பாக அந்த கடன் பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு வந்து வெளியே வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம எவ்வளவு தூரம் எழுதுகிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட அந்த பரிகாரத்திற்கு செய்யக்கூடிய அந்த கிடைக்கக்கூடிய அந்த பலன்களும் இரட்டிப்பாகவே நம்மளுக்கு வந்து இருக்கும். நம்ம வந்து வாயில் சொல்கிறத விட எழுறது எழுதுறதுக்கு வந்து அவ்வளவு ஒரு பவர் இருக்குது. ஸோ அதனால தான் நான் வந்து எழுதுங்க அப்படின்னு சொல்கிறேன். உங்களோட டைமு, உங்களோட கால சூழ்நிலைகளை பொறுத்து நீங்கள் வந்து எழுத எழுதவும் செய்யுங்க. இல்லை எழுதுறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஒரு ஆறு முறை நீங்கள் வந்து இந்த நாமத்தை வந்து சொன்னாலும் போதும். நான் இப்போ அந்த மந்திரம் என்னங்கிறத வந்து உங்களுக்கு வந்து சொல்லி காட்டுறேன். நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் வந்து சொல்கிறேன். ஓம் தத்புருஷாய வித்மகே மகேஸ்வர புத்ராய தீமகி தந்தோ சுப்பிரமணிய பிரசோதயாத். மறுபடியும் சொல்கிறேன். ஓம் தத்புருஷாய வித்மகே மகேஸ்வர புத்ராய தீமகி தந்தோ சுப்பிரமணிய பிரசோதயாத். இது வந்து முருகப்பெருமானை வந்து சிவபெருமானோட அம்சம் அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லுவோம். சிவபெருமானோட நெற்றிக்கண்ணிலேருந்து முருகப்பெருமான் வந்ததுனால சிவபெருமானோட அம்சம்னா அம்சமும் அதே மாதிரி சக்தியோட வடிவம்னு சொல்லுவோம். ஏன்னா சக்தியோட அந்த அனைத்து சக்திகளையுமே அவர் வந்து அந்த வேல் வடிவாக வச்சிருக்கிறார். ஸோ அதனால இவர் வந்து சிவனோட வடிவம்னு சொல்லுவோம், சக்தியோட வடிவம்னு சொல்லுவோம். இந்த இரு சக்திகளும் ஒரு சேர அமைவது தான் முருகப்பெருமான். அதனால நம்ம வந்து கண்டிப்பாக முருகப்பெருமான் கிட்ட கேட்டோம் அப்படின்னா நம்மளோட வேண்டுதல்களுக்கான பலன்களும் நூறு மடங்கு நம்மளுக்கு வந்து அதிகமாக இருக்குமா. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து நம்பிக்கை இது வரைக்கும் முருகப்பெருமான் மீது இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நூறு சதவீதம் நம்பிக்கை வைத்து முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சு பாருங்கள். உங்களோட வேண்டுதல்களுக்கான பலன்களும் நூறு சதவீதம் அமையும். நாளைக்கு வந்து இந்த இந்த வியாழக்கிழமை வரக்கூடிய இந்த சஷ்டி, வளர்பிறை சஷ்டி குரு பகவானுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதுனால உங்களோட பண கஷ்டமும் கண்டிப்பாக தீரும். அப்படி உங்களுக்கு இந்த நாமத்தை சொல்ல முடியலை, எழுத முடியலை அப்படின்னா நீங்கள் வந்து சரவணபவா போற்றிங்கிறத கூட ஆறு முறை சொல்லுங்கள், இல்லை நூற்றி எட்டு முறை எழுதுங்க. ரெண்டு மந்திரத்தில் ஏதாவது ஒன்றை வந்து கண்டிப்பாக நாளைக்கு வந்து சொல்லுங்கள். கந்த சஷ்டி கவசம் படிங்க, வேல்மாறல் படிங்க. உங்களால் என்ன நெய்வேத்தியம் செஞ்சு வைக்க முடியுமோ அதை செஞ்சு வைத்து முருகப்பெருமானை வந்து மனசார வழிபாடு செஞ்சு பாருங்கள். உங்களோட வேண்டுதல்களுக்கான பலன்களை வந்து நூறு சதவீதம் நீங்கள் வந்து பெற முடியும். இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும்.
உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு உங்களோட நண்பர்களுக்கும் இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணிவிட்டு நம்மளோட சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பார்த்த அனைத்து முருகபக்த நண்பர்களுக்கும் மிக்க நன்றி.